எத்தனை உயிர்கள், முஸ்லிம்களுடைய உயிர்கள் அடுக்கடுக்காக. பாரத் மாதா கி ஜெய் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மத்திய அமைச்சர்களுடைய ஸ்டேட்மெண்ட் பிறக்குது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான ஸ்டேட்மெண்ட். 2 குழந்தைகளுக்கு மேல எந்த முஸ்லீமாவது புள்ள பெத்துக்கிட்டாம்னா அவனுடைய வாக்குரிமையை ரத்து செய்ய வேண்டும் மத்திய அமைச்சர் அறிவிக்கிறார். ஏன் உடம்புல தெம்பு இருக்குது, புள்ளைய வளக திராணி இருக்குது, எத்தனை புள்ள பெத்தா உனக்கு என்னடா வந்துச்சு? அடே துப்பு கட்ட விட உனக்கு ஏன் இல்லைன்னா இந்த நாட்டுல வேற எவனும் புள்ள பெத்துக்க கூடாதா? 2 குழந்தைகளுக்கு மேல் பெற்றால் வாக்குரிமையை ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய், உன்னிடத்திலே நாங்கள் கேட்கிறோம், எங்கள் வாக்குரிமையை ரத்து செய்து பார். அடுத்த கணத்திலே இந்த தேசம் எப்படி கொந்தளிக்கிறது என்பதை தௌஹீத் ஜமாத் புரிய வைக்கும்.